அடுத்தது உங்க கேள்விகள்.
முதல்வர் கண்ட்ரோல்ல காவல்துறை இல்லை அப்படின்னு சார் சொல்லிருக்கீங்க. முதல்வரோட கண்ட்ரோல்ல காவல்துறை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. காவல்துறை வந்து முதல்வரோட கட்டுப்பாட்டுல இல்லைன்னு சார் சொல்லியிருக்கீங்க. அப்ப யாரோட கட்டுப்பாட்டுல சார் அது இயங்குது?
உங்களுக்கு தெரியுமே, சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லை, நீங்க சொல்றதா சார் சரியா இருக்கும்.
இல்லைங்க, முதல்ல நீங்க சொல்லுங்க, யார் கட்டுப்பாடுல இருக்குன்னு. அவ்வளோ கட்டுப்பாடுல இல்லை, எனக்கு தெரியுது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
மூத்த கட்சி தலைவர் நீங்க சொன்னாதான் அது நல்லா இருக்கும். நாங்க சொல்லக்கூடாது.
காவல்துறை உயர் அதிகாரிக்கே வந்து கொலை மிரட்டல் விடப்பட்டுள்ளது.
அவருக்கு கொலை மிரட்டலா? நாடு எங்கேயோ எங்கோ, தமிழ்நாடு எங்கோ போயிட்டு இருக்கும்.
டிசம்பர் மாதத்தோட உள்ளாட்சி தேர்தல்கள் முடிவுக்கு வருது. இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு வந்து சிறப்பு அதிகாரிகளை வந்து நியமிக்கணும்னு சொல்லிட்டு கவர்னர் கிட்ட மனு கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு. உள்ளாட்சி தேர்தல் நடத்தாம இருக்கவங்க சிறப்பு அதிகாரி நியமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் உள்ளாட்சி தேர்தல் நடத்தலாமே, நடத்த வேண்டியது தானே.
உள்ளாட்சி அதிகாரம் 5ஆம் தேதி முடிஞ்சிட்டுங்க.
அதான் அடுத்து நடத்த வேண்டியது தானே.
9 மாவட்டங்கள்
முடிஞ்சது, அப்புறம் நடத்தணும், நடத்தி புதிய இதை உருவாக்கணும்.
9 மாவட்டம் பெண்டிங் இருக்குங்களா, அதையும் சேர்த்து நடத்துற மாதிரி 9 மாவட்டங்கள் மாவட்டங்கள் வந்து தனியாக நடத்திருக்காங்க.
9
9 மாவட்டம் உள்ளாட்சி தேர்தல் அப்புறம் தனியாக நடந்தது.
ஆமா,
அது கூட சேர்த்து நடத்தலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
சேர்த்து நடத்தலாம், பின்னாலேயும் நடத்தலாம். சேர்த்து நடத்தலாம், பின்னாலேயும் நடத்தலாம். இதை நடத்திட்டு அதை நடத்தலாம்.
10.5% இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு அடுத்த கட்டம் பாமகவோட நிலைப்பாடு என்ன சார்? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கீங்க, அரசு தரப்புல இது வரைக்கும் எந்த பதிலும் அந்த மாதிரி எங்களுக்கு தெரியல. அடுத்த கட்டம்
அந்த 10.5க்காக எங்களுடைய இளைஞர்களும் மாணவர்களும் மாணவிகளும், அதாவது இந்த இளைஞர் பட்டாலும் ரொம்ப கோபமாக கொதிப்போடு இருக்காங்க. அதை தொடர்ந்து நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்துவோம், அதில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
அந்த பாமக போராட்டத்திற்கு நீதிமன்றம் வந்து அனுமதி மறுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பார்க்க?
பாமக போராட்டத்திற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அனுமதி மறுத்திருக்கு.
அனுமதி மறுத்திருக்காங்க.
சென்னையில்.
அதுதான் இப்போ சொன்னேன், உங்களுக்கு முன்னால் சொன்னது. எங்கள் கட்சிக்கு மட்டும் இல்லை, மற்ற கட்சிக்கும் அந்த மாதிரி அனுமதி மறுக்கிறாங்க. அதாவது போராட்டம் செய்வது உரிமை, அரசியல் சட்டப்படி அது உரிமை, ஒவ்வொரு கட்சிக்கும் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அது அனுமதி மறுக்கிறது தவறு. அதாவது என்னன்னா, 5 நாளைக்கு முன்னாலே எழுதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
அனுமதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில நேரத்தில் திடீர்னு இன்னைக்கு எழுதி கொடுத்தா நாளைக்கு போடணும், இன்னைக்கு பண்ணணும் பண்ணுறதுக்கு அனுமதிப்பாங்க. இதெல்லாம் நீக்கு போக்குன்னு சொல்லுவாங்க. இதை அனுமதிக்கணும். போராட்டம் செய்வது ஒரு அரசியல் கட்சியினுடைய உரிமை, அதை தடுக்கக்கூடாது. எதற்காக தடுக்கணும்?
சின்னையாவுடனான கருத்து வேறுபாடு நீங்கிடுச்சா?
அது கருத்து வேறுபாடு பொதுக்குழு நடந்ததுல பொதுவாக பொதுக்குழுல அது உள்கட்சி விவகாரம். பொதுவாக பொதுக்குழுல ஊடக நண்பர்களை எந்த கட்சியும் அனுமதிக்க மாட்டாங்க, அனுமதிக்கிறதில்லை. அது எங்க உள்கட்சி விவகாரம் பேசணும், பேசி அது சரியாகி போச்சு, சரியா போச்சு.
சரியா? இளைஞர் சங்க தலைவரா
பேசணும். அப்புறம் அவர் மறுபடியும் இங்கே வந்தார், பேசணும். அது ஒன்றும் இல்லை.
முகுந்தன் நீடிக்கிறாரா? இல்ல நீங்க அறிவிச்சபடி நீடிக்கிறாரா?
முதல்ல அன்னைக்கு அநேக பொதுக்குழு அறிவிச்சிட்டோம், நியமன கடிதமும் கொடுத்துட்டோம். அவருக்கு நியமன கடிதம் நான் கொடுத்துட்டேன்.
சரி
அவர் நீடுகிறார்கள் என்ற பேச்சே இல்லை. அது அங்கே பொதுக்குழுலே அறிவிச்சுட்டேன்.
சரி
நியமன கடிதம் கொடுத்துட்டேன். மறுநாள் நியமன கடிதம் இங்கே வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரி.
மாதிரி வந்து கட்சி வளர்ச்சி பாதிக்கும் நினைக்கிறீங்களா? பொதுவெளியில இந்த மாதிரி இருக்கும்போது
கட்சி வளர்ச்சி பாதுகாத்து. ஏன்னா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்கு ஒரு பழைய செய்தி, நீங்கள் அது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் இளைஞர், இது வயதானவங்களாம் நிறைய பேர் அவருக்கு தெரியும். என்னன்னா அந்த காலத்தில் கட்சி சங்கம் ஆரம்பித்து அந்த காலத்தில் நடத்தும் போது செயற்குழுவோ பொதுக்குழுவோ மாவட்ட குழுவோ எது நடந்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை விமர்சியுங்கள். நான் சொல்லுவேன், என்னை விமர்சியுங்கள், என்னுடைய தவறுகளை விமர்சியுங்கள், என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். என்னை விமர்சிக்கிறதுக்கு தயங்குகிறவர்கள் அப்போ இதெல்லாம் கிடையாது. இந்த ஃபோன் தான், லேண்ட்லைன் தான், தரை வழி தான். அதில் நீங்கள் எனக்கு பேசுங்க, அதெல்லாம் கடிதம் எழுதுங்க. ஐயா நீங்கள் இப்படி தவறு செய்கிறீங்க, அது நீங்கள் திருத்திக்கணும், இது தவறு, அது தவறு, அதை மாதிரி எழுதலாம்னு சொல்லுவேன். என்னை விமர்சியுங்கள். முதல் எந்த கூட்டமாக இருந்தாலும் என்னை விமர்சியுங்கள். நான் கோபமாக சொல்ல மாட்டேன்.
சாதாரணமாக என்னை விமர்சியுங்கள்.
ஏன் அப்படின்னு சொல்றீங்க? ஏன் அப்படின்னு கூடுதல் யாரும் அப்படிதான் சொல்றீங்க.
இப்போ அதுதான் கூட்டத்தில் சொல்றேன், என்னை விமர்சியுங்கள். ஏன்னா தவறு செய்யாத மனிதன் இருக்கலாம், தவறு செய்யாத மனிதன் இருக்கலாம், தவறு செய்யாத கட்சிகள் இருக்கலாம், இல்லையா? மனிதன் இருக்கலாம், கட்சிகள் இருக்கலாம், தவறு செய்பவர்களும் இருக்கலாம். அப்ப தவறுகள்னு தெரிஞ்சாதானே சொன்னாதான், இப்ப நீங்க தவறு செய்யறேன்னு எனக்கு சொன்னாதான் நான் திருத்திக்க முடியும். ராமதாஸ் சொல்றதெல்லாம் சேர்றான் அப்படின்னு கேட்டு போனா நான் திருத்திக்க முடியல, எனக்கு தெரியாது. அதனால தான் என்னை விமர்சியுங்கள். இப்ப நீங்கள்லாம் இங்கே இவ்வளவு பேர் இருக்கீங்க, இங்கே மட்டும் இல்லை, அந்த காலத்தில் 50 வருஷத்துக்கு மேலே பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இதை நான் சொல்லுவேன், பத்திரிகையாளர்களிடமே சொன்னேன், என்னை விமர்சியுங்கள், நீங்கள் என்கிட்ட குறைகளை கேளுங்கள், ஏதோ நான் கேள்விகள் நான் சொல்லுவேன், அப்பெல்லாம் சொல்லுவேன், இப்ப கூட சொல்றேன், எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க அப்படி நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். சொல்லியிருக்கலாம் இல்லையா? எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, எந்த கேள்வி கேட்டாலும் எனக்கு கோபம் வருவதில்லை. ஏன் கோபம் வரணும்? கோபம் வரணும்படியா எந்த கேள்வி நீ கேட்டாலும் கோபப்படக்கூடாது. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற யாராக இருந்தாலும், தலைவரோ நிறுவனரோ வேற எந்த பொறுப்பில் இருந்தாலும், பத்திரிகையாளர் எந்த கேள்வி கேட்டாலும் கோபப்படக்கூடாது. சாந்தமாக பதில் சொல்லணும். இப்ப கலைஞர் ஒரு உதாரணம் சொல்றேன். கலைஞர் வந்து கூட்டணியிலே நாங்கள் இருக்கிறோம், திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி. அப்புறம் ஒரு பத்திரிகையாளர்கள், நீங்க பத்திரிகையாளர் கேட்குறீங்க, நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, உங்களை தினம் விமர்சிக்கிறாரு ராமதாஸ் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, அவர் அங்க விமர்சிக்கிறது அங்கிருந்து தைலாபுரத்துல இருந்து எனக்கு தைலம் வருதுன்னு. அவர் எதையும் நளினமாக நாகரிகமாக சொல்வார். அவருடைய பதில் நாகரிகமாக இருக்கும், நளினமாக இருக்கும். எப்படி சொல்லியிருக்காரு, தைலாபுரத்துல இருந்து எனக்கு தைலம் வருது. இது பல இதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதாவது அவரை கைது செய்து, நள்ளிரவில் கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க கலைஞரை. அப்ப நான் வந்து அவர் அந்த கட்சியோட கூட்டணியில இல்லை, திமுகவோட கூட்டணி இல்லை, அண்ணா திமுகவோட கூட்டணி. அண்ணாமா அந்த மாதிரி செய்யுது. மறுநாள் காலையில எங்கள் கட்சியினுடைய தலைவர் ஜி.கே. மணி அவர்கிட்ட சொல்லி, மணி கூட வாங்க அப்படின்ட்டு என்னுடைய உதவியாளர்கிட்ட டிக்கில் ஒரு சேர் எடுத்து போட்டுக்கோ, ஒரு நாற்காலி அப்படின்ட்டு நேராக சென்ட்ரல் ஜெயிலுக்கு போகிறோம். இப்போ புழலுக்கு மாற்றிட்டா பொது மருத்துவமனை பக்கத்தில் இருந்தா சரி, அங்கே போயிட்டு என்ன உள்ளே விட மாட்டேன்னு சொன்னோம். உள்ளே விட மாட்டேன்னா அந்த டிக்கி தரலாம், நான் தரேன். இப்போ நாற்காலி வச்சுருக்கேன், இங்கேயே போட்டு வெளியிலேயே உட்காந்து உண்ணாவிரதம் பண்ணேன். அவன் பயந்துட்டான். சரி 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 போவோம் அப்படின்னு. அப்புறம் உள்ளே போதும் கலைஞர் சொல்ற வந்தார். கலைஞர் வந்து அவர் ரொம்ப இது பண்ணிட்டு ஒரு மாதிரியாக பதட்டத்தோட, இதெல்லாம் உங்களால் தான் நடந்தது அப்படின்னா, இதெல்லாம் உங்களால் தான் நடந்ததுன்னாரு. உங்களால் தான் நடந்ததுன்னா கூட்டணி அவர் கூட வைக்கல அப்படின்னு, கூட்டணி அவர் கூட வைக்கல, அவர் கூட கூட்டணி வச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. அந்த அந்த தொனியில அந்த அர்த்தத்தில் அவர் பேசுறாரு. அப்புறம் அவரோட சமாதானப்படுத்தி உட்கார வச்சு உடம்பு பார்த்துங்க அதெல்லாம் சொல்லிட்டு கேட்டு அப்புறம் வெளியே வந்து அதான் அவரோடு இருந்த துணை முதலமைச்சர் ஒரு இவ்வளோ பாரம் வச்சிருக்கீங்க நீங்க, ஒரு துணை முதலமைச்சர் கொடுங்க தம்பி ஸ்டாலினுக்கு அப்படின்னு ஒரு கூட்டணி பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டத்தில் நான் சொன்னேன். அப்புறம் கேட்டோன்னா அவர் பல முறை ஸ்டாலின்கிட்டே சொன்னேன். அப்பா நான் தான் சொல்லுவேன், ஆமாம் ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, நீங்கள் தான் சொன்னீங்க துணை முதலமைச்சர்.
இப்ப பொங்கல் பரிசு தொகுப்புல 1000 ரூபாய் கொடுக்குறத நிறுத்திட்டாங்க.
பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க.
நிறுத்திட்டாங்க.
அறிவிக்கல.
கொடுக்கல, அந்த வருஷம் அறிவிக்கல.
மற்ற பொருட்கள் கரும்பு இந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க.
1000 ரூபாய் கொடுத்தாங்க. பொருட்கள்.
ரொக்க பணம் பத்தி இது எதுவும் அறிவிப்பு வரல.
இன்னும் அறிவிப்பு வரல, வரும் அப்பதான் என்ன நாளைக்கு வரும் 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 வரலாம், வராமையும் போகலாம்.
வரல.
மூணு வரும், வரலாம், வராமலும் போகலாம்.